ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பத்து நாளைக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன் நான் வீடியோ போட்டு. கொஞ்சம் பல சில காரணங்கள்னால போட முடியல. நான் இன்றைக்கி வீடியோ எடுக்கிறேன். என்ன செய்ய போகிறேன்னா, காலையில் தோசை தான் செய்ய போகிறேன். மாவு எடுத்து வச்சுருக்கேன், ரைஸ் ஊற வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பீட்ரூட் பொரியல் பண்ணுறதுக்காக பீட்ரூட் நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் இந்த சோப்பு பூசணிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை நான் வந்து கொஞ்சம் தான் இருந்தது, அதை கூட்டு பண்ணலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், தேங்காய். இப்போ இந்த முருங்கைக்காவில் நான் வந்து ஒரு குழம்பு பண்ண போகிறேன். இது வந்து அப்படியே போட்டு நான் பண்ண போகிறது இல்லை. நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, இதை வந்து இப்படி நான் பண்ணுறதை பாருங்கள். ஒரு வேளை நீங்கள் பண்ணியிருப்பீங்களா என்னன்னு எனக்கு தெரியாது, பட் நான் இன்றைக்கி பண்ணுறேன், அதனால் உங்ககிட்ட இதை ஷேர் பண்ணுறேன். இப்படி ரெண்டாக இப்படி வந்து கீறிக்கோங்க. கீறிட்டு இதை என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம இதை எடுக்க போகிறோம். எடுத்து அந்த பல்பெல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு கிரேவி மாதிரியோ இல்லை குழம்பு மாதிரியோ பண்ண போகிறோம். இந்த மாதிரி எடுத்திங்கன்னா அழகாக வந்துடும். இதை பாருங்கள், இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்கணும். நை இந்த ஸ்பூன் வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக இருந்ததுன்னா எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்படி எடுத்துடணும். சின்ன பிள்ளைங்களுக்குலாம் சில நேரம் முருங்கைக்காய் சாப்பிட முடியாது, சில பேர் வந்து பெரியவங்களாலேயும் சாப்பிட முடியாது. சரி, அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து ஆஃபீஸ்க்கெலாம் கொடுத்து விட்டோம்னா இந்த முருங்கைக்காவை எடுத்து சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். அதனால தான் இந்த மாதிரி இன்னைக்கு நான் பண்ணுறேன். இதை வந்து இப்படி இதை பாருங்க, இந்த மாதிரி எடுத்துடணும். எல்லா சதையும் இந்த முருங்கைக்காய் எடுத்து வச்சிருக்கேன் இல்லையா, இது வீட்டு முருங்கைக்காய். இந்த எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சுட்டு எப்படி நான் வந்து இதை கிரேவி பண்ணுறேன் அப்படின்றத உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு எடுத்து வச்ச ஸ்பூன் பாருங்க, முருங்கைக்காவை பாருங்க, இப்படி எப்படி தோல் எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா. இந்த மாதிரி தோல் எடுத்துட்டு இதை வேக வச்சும் நீங்கள் வந்து எடுக்கலாம். இதை ஆவியில வேக வச்சுட்டும் எடுக்கலாம். ஆனால் இப்படி பச்சையாக எடுத்து பண்ணும்போது அது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கு. அதனால தான் நான் இப்படி எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு வந்து நான் புளி ஊற்ற போகிறது இல்லை, அதனால தக்காளி ஒரு நாலு தக்காளி எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் வெட்டி வச்சிருக்கேன். இங்கே பாருங்க, எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கேன். இப்போ இதில் கடுகு சோம்பு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயத்தை வதக்கிட்டு தக்காளியும் போட்டு அதிலே வதக்கிடலாம். ஆனால் நான் வதக்காம அரைப்பேன். இப்போ நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், நான் தக்காளி வந்து அரைச்சி தான் போடுவேன்னு. அதனால அதை அரைச்சி போடணும். இப்போ வந்து இந்த எண்ணெய் காயட்டும், நான் தக்காளி அரைச்சிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணலாம். பாருங்க, நான் எடுத்து வச்ச தக்காளியை அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம வந்து இதில் எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கு. இந்த டயத்தில் நம்ம வந்து கடுகு போடலாம். கடுகு வெடிக்குது. இன்னைக்கு இந்த பாத்திரத்தில் பண்ணுறேன். இதில் பிரியாணி தான் பண்ணுவேன். சரி, இன்னைக்கு இதிலே பண்ணிடலாம் அப்படின்ட்டு பண்ணுறேன். சோம்பு கொஞ்சம் போல், அப்புறம் நம்ம வெட்டி வச்சிருக்கோம்ல வெங்காயம், சின்ன வெங்காயம், அதை போடுறேன். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய். இதிலே நான் அந்த தக்காளி கூடைய இஞ்சி வைக்கல, வெறும் பூண்டு மட்டும் போட்டு அரைச்சி வச்சிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம கலர போகிறோம்.
வெங்காயம் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கிறேன். குழம்புக்கு தேவையான உப்பு உப்பு போட்டாச்சு. அடுத்து குழம்பு தூள், அப்புறம் மஞ்சத்தூள் எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிச்சு. சின்ன வெங்காயம் தானே, டக்குன்னு வெந்துடும். அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தக்காளி, அதை இதில் போடலாம். இப்போ இது ரெண்டும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். வந்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இப்போ இதில் நான் வந்து போட வேண்டிய மிளகாத்தூள்லாம் போட்டேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் எல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம அந்த காய் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை இதை போடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம முருங்கைக்காவை எடுத்து ச எடுத்து எடுத்து வச்சுட்டு சாப்பிடணுன்றதே கிடையாது. அப்படியே நம்ம சாப்பிட்றலாம், சாதத்தில் சாப்பிட்றலாம், சூப்பராக இருக்கும். இதை வந்து நீங்கள் திக்காக வச்சுக்கிட்டிங்கன்னா கூட்டு மாதிரி இருக்கும். நம்ம அந்த முருங்கைக்காய் பொரியல் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி இருக்கும். இதை நீங்கள் கொஞ்சம் லிக்விடாக வச்சுக்கிட்டிங்கன்னா சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். நான் இன்றைக்கி சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான் பண்ணுறேன். இப்போ போட்டாச்சு. இப்போ நம்ம அந்த மிக்சி வச்சுருக்கேன்ல, இந்த கழுவி இதில் ஊற்றி அந்த தண்ணியில் இதை வேக வைக்க போகிறோம். சரியா? பார்த்தீங்களா? இப்போ நல்லா வந்து இந்த பதத்துக்கு எடுத்துட்டேன். நல்லா வெந்துருச்சு. உப்பெல்லாம் சரியாக இருக்குது, காரம் சரியாக இருக்குது. தேங்காய்லாம் நான் அரைச்சி ஊற்றலை, வெறுமையாக அப்படி தான் வச்சுருக்கேன். எங்கள் ரெண்டு பேருக்கு தாராளமாக போதும். ஸோ இப்போ நம்ம இதை வந்து ஆஃப் பண்ணிட போகிறோம். அவ்வளோதான். இந்த முருங்கைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நான் ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து கூட்டும் பீட்ரூட். ஆல்ரெடி நிறைய வாட்டி நான் கூட்டு உங்ககிட்ட சொல்லிட்டேன். பாருங்கள், மத்தியானம் எல்லாம் சமைச்சிட்டேன். இது இந்த முருங்கைக்காய் குழம்பு மாதிரி பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது அடுத்தது பூசணிக்காய் எடுத்து வச்சிருந்தேன்ல, அதில் கூட்டு பண்ணியிருக்கேன். அப்புறம் பீட்ரூட்டு சாதமும் இது பண்ணிட்டேன். எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டேன். பேக் பண்ணிவிட்டு எடுத்து வச்சது போக மீதி இப்போ தயிரும் இருக்குது. இப்போ நான் சாப்பிட போகிறேன். இதுதான் என்னுடைய இன்றைக்கி நான் செஞ்ச சமையல். இது வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.